ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine grand opening இப்போ லைவ்ல போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்டா உள்ள போயிருக்க diwagar பத்தி தான் பேச போறோம். அவர் உள்ள போகும்போதே விஜய் சேதுபதி சொல்லி அமிச்சாரு, நீங்க இந்த மாதிரி வெளியே இருக்க கான்ட்ரவர்சிலாம் மறந்துடுங்க, உள்ள போயிட்டு உங்களோட கேமை ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நடிப்பு திறமையை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருந்தாரு. அப்ப அதெல்லாம் தேவையில்லை, இப்பதான் நான் சொன்னேன், நீங்க உள்ள போயிட்டு உங்களோட ஒரிஜினல் கேரக்டர் மட்டும் வெளியே காட்டுங்க, அதுதான் வந்து மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அமைச்சிருந்தாரு. பட் ஆனா அவர் அதை கேட்கவே இல்லை. உள்ள போன உடனே அவரோட நடிப்பு திறமையை தான் காமிக்கிறேன்ற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. நெக்ஸ்ட் வந்து பிரவீன் காந்தி உள்ள போயிருந்தாரு. அவர்கிட்ட வந்து இங்க இருக்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு துறையை சேர்ந்தவங்க, அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்க வந்து மாடலா இருக்காங்க, ஒருத்தர் வந்து சிங்கரா இருக்காங்க. ஆனா நான் வந்து என்னோட நடிப்பு திறமையை காமிச்சு இந்த ஒரு வருஷத்துல இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரை பத்தி அவரே பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. அப்பயே பிரவீன் காந்தி வந்து எப்பா இவர்கிட்ட இருந்தா நம்ம மாட்-, மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. அதே மாதிரி வந்து உள்ள வரவங்க எல்லாருக்கிட்டையுமே நான் யாரு தெரியும்ல, என்ன, என்ன வெளியே பாத்திருக்கீங்களா அப்படியே கேட்டு அவர் அந்த மாதிரியே ஒரு இது பண்ணிட்டு இருக்காரு. இன்னமும் அப்படியே தான் இருக்காரு. வெளியே அவருக்கு இருக்க பேட் நேமை உள்ள போயிட்டு குட் நேமா மாத்துவாருன்னு பார்த்தோம். ஆனா அவர் அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரியே தெரியல. உள்ள போயிட்டு மறுபடியும் அதே கோமாளித்தனம் தான் பண்ணிட்டு இருக்காரு. இதை பத்தின கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். அது மட்டும் இல்ல, நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு பாருங்க. அப்பதான் நிறைய பேருக்கு அது ஷேர் ஆகும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you, bye, take care.